அன்பிற்கினியவர்களே, இந்த உலகத்தில் பார்க்குறோம் நம்ம ஜாதிகள் இருக்கிறது. சாதி ஜாதிகள் இல்லை அடி பாப்பான்னு சொல்லி ஒரு கவிஞர் கூட சொல்லி வச்சிருப்பார். ஆனால் ஜாதிகள் இந்த உலகத்திலே நிறைந்து கிடக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு அடையாளம் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு உலகத்தில் நாம் பார்க்கிறோம், குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில், அதுவும் இந்தியாவில் தமிழ்நாட்டிலே பார்க்கிறோம். நம்ம தங்களது கரங்களில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் சில கருப்பு கலர் கலரான நூல்களை கட்டிக்கொள்வதை பார்க்கிறோம். அது ஒரு ஜாதி அடையாளமாம் அப்படி சொல்லிக் கொள்ளுகிறார்கள். அது அவர்களுடைய இயல்பு வழக்கம், அதை நாம் குறை சொல்லவில்லை, அது அவர்கள் செய்து கொண்டு போகட்டும். ஆக ஒரு அடையாளம் இருக்கிறது, ஜாதி என்பதற்கு ஒரு அடையாளம் வைத்துக் கொள்ளுகிறார்கள். அதே போல் மதம், மதம் உலகத்தில் இன்னைக்கு நிறைய மதங்கள் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு அடையாளத்தை வைத்துக் கொள்ளுகிறார்கள். பார்க்கிறோம் நம்ம. இன்னும் இன்ன மதமா அவர்களுக்கு ஒரு அடையாளத்தை வைத்துக் கொள்வார்கள். நீ இன்ன மதமா அவர் அவர் ஒரு அடையாளத்தை வைத்திருப்பார். உடல் ரீதியாக அல்லது தங்களுடைய உடை ரீதியாக என்ன செய்வாங்கன்னு சொன்னால் எதையாவது ஒரு அடையாளத்தை வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொன்னால் சில பேர் பொட்டுக்களை வைப்பார்கள், சில பேர் நீண்டு இப்படி வச்சுருப்பாங்க, சில பேர் பட்டை போட்டிருப்பாங்க, இப்படி சில பேர் இப்படி இழுத்திருப்பாங்க. பார்க்குறோம் நம்ம. இஸ்லாமியர்கள்னு சொன்னால் தாடி வச்சுருப்பாங்க, தொப்பி போட்டிருப்பாங்க அப்படின்னு சில அடையாளங்கள்லாம் அப்படி இருக்கிற நம்ம மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் அப்படி சொல்லலை. இருந்தாலும் நம்ம சொல்ல வர்ற செய்தி என்னன்னா, அப்படி சில அடையாளங்களை காட்டுவதை நாம் பார்க்கிறோம். அதே போல் மொழி, மொழிக்கு ஒரு அடையாளம் என்பதை ஒவ்வொரு மொழி உடையவர்களும் அடையாளம் வைத்துக் கொண்டு இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். இனம், இவர் என்னுடைய இனம், இவர் என்னுடைய இனம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னால் இனத்திற்குமான அடையாளங்களையும் நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் இந்த உலகத்தில் பார்க்கிறோம். இந்த எல்லாவற்றிற்கும் ஒரு அடையாளம் இருக்கிற இந்த இந்த நேரத்திலே, இந்த காலகட்டத்திலே மனித நேயத்திற்கு என்ன அடையாளம் அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்க. ஒரு இந்து மதத்தை உள்ள பின்பற்றக்கூடிய ஒருத்தர் போய் மனித நேயத்துக்கு என்ன அடையாளம் கேட்டு பாருங்க, அவரால் பதில் எந்த அடையாளத்தையும் காட்ட முடியாது. ஒரு இஸ்லாமியரை எங்க மனித நேயம்னா என்னங்க, அதுக்கு ஒரு அடையாளம் சொல்லுங்க, காட்ட முடியுமான்னு சொன்னால் காட்ட முடியாது. ஒரு கிறித்துவரை போய் ஒரு மனித நேயத்திற்கு ஒரு அடையாளம் காட்டுங்க அப்படின்னு சொன்னால் அடையாளம் காட்ட முடியுமான்னு சொன்னால் அடையாளம் காட்ட முடியாது. இப்படி எந்த மதத்தினரிடத்திலேயும் எந்த மொழியினரிடத்திலேயும் எந்த ஜாதியினரிடத்திலேயும் ஒரு மனித நேயத்திற்கு அடையாளம் காட்டுங்கள் என்று சொன்னால் அடையாளம் காட்ட முடியாது. அதுதான் மனித நேயம். மனித நேயம் ஒரு உயர்ந்து நிற்கிற இடம் இருக்கு பார்த்தீங்களா? தனக்கென்று ஒரு அடையாளத்தை வைத்துக் கொள்ளாத ஒன்று, அற்புதமான ஒன்று.